ஓம் போக குருவே நம. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, துருசை வந்து எப்படி செந்தூரமா கொண்டு போறதுங்கிறத தான் பார்க்க போறோம். இதை வந்து ரொம்ப மிக எளிமையான முறை. துருசு செந்தூரம் ஒரு சில முறைகள் வந்து ரொம்ப கடினமா இருக்கும். இதை வந்து நம்ம ஈஸியா செய்யற மெத்தடு. இந்த நமக்கு இப்ப வந்து துருசு செந்தூரம் எப்படி செய்யணுங்கிறத நம்ம பார்ப்போம். துருசு செந்தூரம் செய்யறதுக்கு இதுல வந்து நீங்க துருசை வந்து சுத்தி செய்ய வேணாம், பச்சையாவே பயன்படுத்திக்கலாம். தேவையான அளவுக்கு இப்போ நான் வந்து ஒரு 30 கிராம்ல எடுத்திருக்க துருசு, உங்களுக்கு எவ்வளவு அளவு தேவையோ அந்த அளவுக்கு துருசு எடுத்துக்கோங்க. ஒரே கட்டியா எடுத்துக்கோங்க. தூள் தூளா தனித்தனி கட்டிகளா எடுத்துக்காம ஒரே கட்டியா எடுத்துக்கோங்க. கடைகள்ல கிடைக்கும், உங்களுக்கு பெரிய பெரிய கட்டிகளாகவும் கிடைக்கும், பொடியாகவும் கிடைக்கும். நீங்க கொஞ்சம் பெரிய கட்டிகளாகவே வாங்கிக்கோங்க. இந்த துருசை வந்து ஒரே கட்டியா எடுத்துக்கிட்டு அதை வந்து இந்த மாதிரி கண்ணாடி பாத்திரத்துல போட்டு இதுக்கு மேல சதுர கள்ளிப்பால் வந்து, அதாவது கல்லிலே சப்பாத்தி கல்லி, சதுர கள்ளிப்பாலை வந்து இந்த துருசு மூழ்கிற அளவுக்கு வந்து ஊத்தி நீங்க என்ன செய்றீங்கன்னா வெயில்ல வச்சிடுறீங்க. வெயில்ல வைக்கும்போது அது நல்லா காய வைக்கணும். காஞ்ச பிறகு அந்த துருசுக்கு வந்து அந்த கள்ளிப்பால் வந்து கவசம் மாதிரி அதை சுத்தி ஒட்டி இருக்கும். அதுக்கு பிறகு திரும்பி எடுத்து அந்த துருசை வேற ஒரு கிண்ணத்துல கண்ணாடி பாத்திரத்துல போட்டு திரும்பவும் அந்த துருசை போட்டு அது மூழ்கிற அளவுக்கு வந்து திரும்பவும் கள்ளிப்பால் விடுறீங்க. கள்ளிப்பால் விட்டு அது திரும்பி வந்து வெயில்ல காய வச்சு எடுத்துக்கோங்க. அது காஞ்ச பிறகு என்ன செய்றீங்கன்னா அதை எடுத்து அதுக்கு மேல சுண்ணாம்பு இருக்குல்ல, சுண்ணாம்பை வச்சு கவசம் செய்யணும். துணி சுத்தி அது மேல சுண்ணாம்பு கவசம் செய்யணும். செஞ்சுட்டு அதுக்கு பிறகு 7 முறை வந்து சுண்ணாம்பு சீலை செய்யுங்க. மண் சீலையும் செய்யலாம், சுண்ணாம்பு சீலை வந்து கொஞ்சம் உங்களுக்கு ஈஸி. சுண்ணாம்பு சீலை 7 முறை செஞ்சுக்கோங்க. செஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு என்ன செய்றீங்கன்னா அது திரும்பி வெயில்ல காய வச்சுக்கோங்க. அந்த சீலை காஞ்சதும் அதை எடுத்து 100 எருவுல புடம் போட்டு எடுத்தீங்கன்னா துருசு செந்தூரமா மாறி இருக்கும். இந்த துருசை வந்து அந்த மருந்தை வந்து எடுத்து திரும்பி நீங்க என்ன செய்றீங்கன்னா புடம் ஆறினவுடனே பிரிச்சு கல்வத்துல போட்டு பொடி செஞ்சு அதை வந்து கண்ணாடி பாட்டில்ல வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் வந்து துருசு செந்தூரம். இந்த துருசு செந்தூரமானது வந்து எதுக்கு பயன்படுதுன்னா, பால், தேன் இந்த மாதிரி பொருட்களை வந்து முறிக்கிறதுக்காகவும், அதே போல வந்து லிங்கம், கெந்தகம் இதெல்லாம் வந்து கட்டுறதுக்கும் வந்து இந்த துருசு செந்தூரம் பயன்படுது. இது அதே போல வைத்தியத்திலும் பயன்படும். உங்களுக்கு இதுல ஏதாச்சும் சந்தேகங்கள் இருக்குன்னா நீங்க வந்து கீழே கொடுத்துருக்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்கலாம். இல்லைன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் வாதம் சம்பந்தமான சந்தேகங்கள் இல்ல வைத்தியம் சம்பந்தமான சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாச்சும் இருக்குதுன்னா, இல்ல நீங்க வந்து வாதம் முறைப்படி கத்துக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா நாங்கள் வந்து பயிற்சி வகுப்புகள் நடத்திக்கிட்டு தான் இருக்கோம். எங்ககிட்டயே கற்றுக்கலாம். எங்களுடைய ஆசான் வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்காரு. அவர்கிட்டயே நீங்களும் கற்றுக்கலாம். ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகங்கள் இல்லை வேற ஏதாச்சும் நோய்கள் சம்பந்தமான ஏதாவது சந்தேகங்கள், உங்களுக்கு ஏதாச்சும் மருந்துகள் தேவைப்பட்டாலும் சரி, ஜோதிடம், காலக்கணிதம் இந்த மாதிரி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் வந்து நீங்கள் எங்கள் பயிற்சி வகுப்புகளில் சேர்ந்து அதை வந்து முறைப்படியாக கற்றுக்கலாம். நன்றி.